அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற இருபத்தேழாம் தேதி குருவாரம் வியாழக்கிழமை அமாவாசை, மாசி அமாவாசை, புகழ்பெற்ற அமாவாசை, பால்குண மாத அமாவாசை அப்படின்னுட்டு இந்த அமாவாசையை சொல்லுவார்கள். கும்ப மாத அமாவாசை என்று சொல்லுவார்கள். காரணம், இது பதினோராவது மாதம், கும்பராசியிலே சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அவருடைய பிள்ளையான சனியோடு அந்த கும்பத்திலே இருக்கின்றார். சனி ஆட்சியாக இருக்கின்றார். இந்த கும்ப மாதம், கும்பம் என்பது காற்று மாதம். காற்று என்பது உயிருக்கு ஆதாரமான சக்தி. அதனால் இந்த அமாவாசையானது நமக்கு இந்த உயிர்ப்பினை தந்த ஒரு அமாவாசை. இதில் என்ன விசேஷம் என்று சொன்னால், இதில் இருக்கிற மற்ற ராசியை விட இந்த ராசியிலே சூரியன் இருக்கும்போது தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியை பார்ப்பார். தன்னுடைய சிம்ம ராசியை பார்ப்பார் இல்லையா? அந்த சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு அப்படியே நகர்ந்து அந்த சந்திரன் வந்து விட்டால் அன்றைக்கு நிறை நாள், நிறைமதி நாளாக, அன்னைக்கு பௌர்ணமி நாளாக மாசி மகம் கொண்டாடப்படும். அப்போ ரெண்டும் ஒன்றா சேரும்போது மாசி அமாவாசை, ரெண்டும் எதிர் எதிர்க்க இருக்கும்போது மாசி மகம். இந்த ரெண்டு பண்டிகையும் ரொம்ப விசேஷமான பண்டிகை. குருவாரம் அன்னைக்கு மூணு மணி வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. காலையில் எட்டு மணிக்கு மேலேயே அமாவாசை வந்துடுது. இரவெல்லாம் அமாவாசை இருந்து காலை அடுத்த நாள் காலை, அதாவது இருபத்தி எட்டாம் நாள் காலையில் தான் அமாவாசை முடியுது, பிரதம வருது. நமக்கு இதுக்கு மொத நாளும் அற்புதமான விரதம், சதுர்த்தசி விரதம், தேய்பிறை மாசி தேய்பிறை சதுர்த்தசி விரதம், சிவராத்திரி விரதம் இருக்கிறோம். இந்த சிவராத்திரி விரதத்தை இருந்த அடுத்த நாள் தான் இந்த மாசி அமாவாசை வருது. இந்த மாசி அமாவாசைங்கிறது எல்லா விதமான அம்மன் கோயில்களிலும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில்கள்லாம் இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மயான கொள்ளை அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பண்டிகை. அதுவும் குறிப்பாக இந்த அம்மன் கோயிலில், அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இது நடக்கும். அன்னைக்கு அங்காளம்மன், பெரியண்ணன், முனியப்பன், கருப்பண்ணன் இந்த காவல் தெய்வங்களை எல்லாம் வழிபடுகின்ற நாள், மக்கள் வழிபடுகின்ற நாள். அப்படிப்பட்ட நாள். அதுவும் மேல்மலையனூரில் அப்படியே மிக அற்புதமாக அந்த விழா நடக்கும். அதை அதை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான அம்மன் பக்தர்கள் மேல்மலையனூரிலே திரண்டிருப்பார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் அங்கே விசேஷம், அங்கே ஊஞ்சல் உற்சவம் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் கூட மாசி மாதம் ரொம்ப சிறப்பு. அதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூத வாகனத்திலே ஏறி மயானத்துக்கு வேட்டையாட போகின்ற அந்த காட்சியை பல ஊர்களில் பார்க்கலாம். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடனாக அவர்களே இந்த காளி வேஷம், அம்மன் வேஷமெல்லாம் போட்டுக்கொண்டு அந்த ஊர்வலத்திலே வருவார்கள். அந்த அது வந்து நான்கு நாள் உற்சவம், மூன்று நாள் உற்சவம் அப்படின்னுட்டு பல ஊர்களில் நடக்கும். எந்த இடத்துல எல்லாம் அங்காளம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பர்வதராஜ குலத்தினர் கூட இந்த அம்மன் கோயில்களிலே இந்த உற்சவத்தை விசேஷமாக நடத்துவார்கள்.
இந்த சிவராத்திரியின் இரவிலிருந்தே இந்த மயான கொள்ளை திருவிழா தொடங்கும். அப்புறம் அம்மனுக்கு கண் திறப்பு, இரத்த பலி வீசுதல், அமாவாசை நடுப்பகலில் தான் இந்த மயான கொள்ளை, அப்புறம் ஊஞ்சல் சேவை, அப்புறம் விடையாட்சி உற்சவம், இந்த ஆர்டர்லாம் நடக்கும். இதெல்லாம் அம்மன் கோயில்களில் நடக்கக்கூடிய மாசி அமாவாசை சிறப்பு. திருக்கண்ணபுரத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விசேஷம் கைத்தல சேவைன்னு நடக்கும். பெருமாளை கையில் எழுந்தருளை பண்ணி கொண்டு வலம் வருவார்கள். அதே மாதிரி இது அவிட்ட நட்சத்திரத்திலே வருது இல்லையா இந்த அமாவாசை. இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே வருகின்ற அமாவாசைக்கு ரொம்ப அற்புதமான பலன் இருக்குது. தெய்வ அருள் வள்ளன்மையாக வந்து கிடைக்குமா. அன்னைக்கு என்ன பண்ணணும்னா தானம் பண்ணணும். அன்னம் யாருக்காவது சாப்பாடு போடணும், தண்ணீர் யாருக்காவது தண்ணீர் தரணும். இவையெல்லாம் தானம் பண்ணால் பதினாறாயிரம் ஆண்டுகள் செய்த அந்த புண்ணியம் கிடைக்குமா. அன்னைக்கு சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் பண்ணலாம். அன்னைக்கு கோயில்களில் விசேஷமான பூஜைகள் பண்ணலாம். பால், தயிர், தேனால அபிஷேகம் பண்ணலாம். காக்கைக்கு அவசியம் உணவு தர வேண்டும். இன்னைக்கு அந்த பிதிருகாரியம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் பூஜையை ஒவ்வொரு அமாவாசையை நடத்தினாலும் இந்த அமாவாசை ரொம்ப சால சிறந்தது. காலையில் எழுந்து வீடெல்லாம் நல்ல முறையில் துடைத்து, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அன்னைக்கு மட்டும் வீட்டு வாசலில் கோலம் போடாமல் அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணமாக செய்து, அது ஒரு யாராவது ஒரு மந்திரம் தெரிந்த பிராமணரை வைத்து கொண்டு செய்யலாம். அதற்கு பிறகு அவருக்கு நம்ம தானம் தரணும். குறைந்தபட்சம் அரிசி, வாழைக்காய், தட்சணை இவற்றையெல்லாம் தரணும். அன்னைக்கு அவசியம் வாழைக்காய் இருக்கணும். அன்னைக்கு வாழைக்காய் இருந்தால் அது பலவிதமான புண்ணியங்களை பெற்றுத்தரும். வாழையடி வாழையாக அந்த வம்சத்தை விருத்தி செய்து வாழ வைக்கும். அதனால் வாழை என்பது முக்கியம். அன்னைக்கு இந்த ஆமசிராத்தம்னு பண்ணுவோம். அதாவது இந்த அரிசி நெல்மணிகள், இந்த நெல்மணிகளை தானமாக தர வேண்டும், அரிசியை தானமாக தர வேண்டும், தட்சிணையை தானமாக தர வேண்டும். இதையெல்லாம் தந்து அன்றைக்கு இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்கள் பெயரை சொல்லி கோத்திரத்தை சொல்லி இறைத்து, அதற்கப்புறம் நானாவிதமான அந்த பணியாரங்களோடு ஒரு விசேஷமான உணவு தயாரித்து, ஏன் சொல்கிறோம்னா எல்லா நாளும் போல் அன்றைக்கி இருக்கக்கூடாது. ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனால் வடை பாயாசத்தோடு அன்றைக்கி க நாலு விதமான காய்கறிகளோடு உணவு படைக்கணும். நல்லா தலைவாழை இலையை போட்டு அதில் படைத்து அதில் கொஞ்சம் இந்த காக்கைக்கு இந்த அன்னத்தை இட வேண்டும். அவர்கள் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய பிரதிநிதிகள், அதாவது பிதிரர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்களாக அவர்களை கருதி அந்த அன்னத்தை இட்டு பூஜை பண்ணி அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடணும். யாருக்காவது அன்னதானம் பண்ணணும், யாருக்காவது ரெண்டு பேருக்காவது அன்றைக்கி சாப்பாடு பண்ணணும். மற்ற நாள் போட்டாலும் போடாட்டியும் அமாவாசை அன்னைக்காவது போடணும். அப்படி போடுறது என்பது ரொம்ப சால சிறந்தது. அதோட இவ்வளோ விசேஷம் இருக்குது. அன்றைக்கி மயான கொள்ளை விசேஷம் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான விசேஷங்கள் இருக்குது. இந்த மாவிளக்கு போகிறது இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த நேர்த்தி கடன்களெல்லாம் பண்ணலாம். சாயங்காலம் கோயிலுக்கு போகலாம். இதெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாசி மாத அமாவாசையை நாம் மறக்கக்கூடாது, அவசியம் கடைபிடிக்க வேண்டும். காரணம், இந்த மாசி மாத அமாவாசை என்பது இத்தனை உற்சவங்களோடு, இறை உற்சவங்களோடு இணைந்து வருகிறது. மற்ற அமாவாசையை விட இந்த அமாவாசையில் இத்தனை உற்சவங்கள் இருக்குது. மயானக்குள்ள உற்சவம் இருக்குது, சிவராத்திரிக்கு மறுநாளாக இருக்குது இல்லையா, தி திருக்கண்ணபுரத்தில் கைத்தல சேவை இருக்குது. இந்த பஞ்ச பருவ உற்சவங்களில் அந்த அமாவாசை உற்சவம் பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா காலையில் திருமஞ்சனம் நடக்கும். அதனால் அந்த திருமஞ்சனத்திலையும் நம்ம கலந்துக்கலாம். பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திருமஞ்சனம் ஐந்து பருவங்களில் இது ஒரு பருவம் இல்லையா, ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசைங்கிற மாதிரி இந்த அமாவாசையில் இந்த வழிபாடுகள் நடக்கும். இத்தனையும் கலந்து கொண்டு முன்னோர்களையும் வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தடையின்றி கிடைக்கும்.